குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு சித்திரை மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியோதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம். திதி இன்றிரவு எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சதயம், பின்பு பூரட்டாதி. நாமயோகம் காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை பிராமியம், பின்பு ஐந்திரம். கரணம் காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை வணிசை கரணம், பின்பு எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை இரவு பத்திரை கரணம், பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசுல மேற்கு பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம் பூசம் ரெண்டுத்துக்குமே இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் என்ன செய்யலாம்? வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. இன்னைக்கு சுப முகூர்த்த நாள். அதே போல இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் கஸ்தூரி மஞ்சள், அதை எடுத்துக்கோங்க. அது கூட வசம்பு வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு நல்ல, அதாவது நம்ம வந்து எடுத்த காரியங்கள், நம்ம எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை வந்து வெற்றியோட நமக்கு கிடைக்கணும். அந்த மாதிரி அமைத்து தரக்கூடிய நட்சத்திரத்திற்கு உரிய நட்சத்திர நாட்கள் என்ன? இப்போ உங்க நட்சத்திரம் அசுனியா இருக்கலாம், பரணியா இருக்கலாம், கிருத்திகையா இருக்கலாம். அந்தந்த நட்சத்திரத்துக்கு உகந்த நேரத்தை நிறைய பேர் பார்க்கறதே இல்லை. அந்த மாதிரி பார்த்து செய்தால் மேற்கொள்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றியை தரும். பார்க்காம செய்கின்ற முயற்சிகள் தோல்வியை தரும்.
அதனால அந்த காலத்துல பெரியவர்கள் நாள் செய்யாததை நல்லோர் செய்யார் என்பார்கள். அதாவது என்னன்னா, நற்செயல்களை நல்ல நாள் நட்சத்திரத்தில் ஆரம்பித்தால் ஜெயம் உண்டாகும் என்பதற்காகத்தான் இது சொல்லப்பட்டது. இன்னும் இதை விரிவா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். மேஷ லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிர பகவானும், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சந்திர பகவானும் சனி பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். மீனத்தில் அங்காரக பகவானும் ராகு பகவானும் புத பகவானும் இணைந்திருக்கிறார். நன்மை செய்கின்ற நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாளில் முக்கியமான விஷயங்களை நாம் ஆரம்பிக்கலாம். நல்ல விஷயங்கள் பேசலாம். பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் செய்யும்போது அந்த நல்ல நேரத்தில் நல்ல நட்சத்திரத்தில் கையெழுத்திடலாம். வெளிநாடு செல்வதற்கான முயற்சி ஈடுபடலாம். அதே மாதிரி வங்கி கணக்கு தொடங்கலாம். கம்ப்யூட்டர், செல்போன் போன்ற சாதனங்கள் வாங்கலாம். பரிகார பூஜைகள் செய்யலாம். வேலைக்கான முயற்சிகளை தொடங்கலாம். இப்படி செய்வதால் அந்த நட்சத்திர தாராபலம் சந்திராபலம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது, அதன் காரணமாக நம் முயற்சிகளுடன் அதிர்ஷ்டமும் சேர்வதால் காரிய வெற்றியுடன் அனுகூலம் உண்டாகிறது. நாம் நாடி செல்லும் காரியங்கள் கைகூடி வர உங்கள் நட்சத்திரங்களுக்கு நன்மை தரும் நட்சத்திரங்கள் என்ன, அதை பற்றிய ஒரு விவரத்தை இப்பொழுது காணலாம். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தை எடுத்துப்போம். இப்போ நீங்கள் அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்தெந்த நட்சத்திரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், பூரம், அஸ்தம், சுவாதி, பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாள்களில் நீங்கள் செய்கின்ற காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு வெற்றியை தரும். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதாகட்டும், ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவதாக இருந்தாலும், சுப பேச்சுக்கள் நடந்தாலும் இந்த மாதிரி ஒரு நட்சத்திரம் வரும் தினத்தில் நீங்க செய்தால் அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியை தரும். அசுனி நட்சத்திரக்காரர்கள் இந்த நட்சத்திரத்தை எழுதி வைத்து கொள்ளுங்கள். சரி, பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பார். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கிருத்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், ஆயில்யம், உத்திரம், சித்திரை, விசாகம், உத்ராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் நீங்கள் செய்யும் காரியங்கள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும்.
பரணி நட்சத்திரக்காரர்கள் இந்த நட்சத்திரத்தை எழுதி வைத்துக்கொண்டு சுப பேச்சுக்கள், குடும்பத்தில் திருமணமாகாதவர்கள் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் செய்யக்கூடிய ஒரு தருணத்தில் இந்த நட்சத்திரம் வரும் தினத்தில் பேசினால் நன்றாக இருக்கும். டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட்டாலும் இந்த மாதிரி நட்சத்திரங்கள், ஒரு ஒப்பந்தங்கள், ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்க, அந்த கான்ட்ராக்டில் கையெழுத்து போனால் இந்த மாதிரி ஒரு நட்சத்திர நாளில் கையெழுத்திட்டால் வெற்றி கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு பார்த்துட்டு மீதியெல்லாம் நாளைய தினம் பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, அஸ்வினி இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் நீங்கள் செய்கின்ற காரியங்கள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். மற்றவைய நாளைய தினம் பார்க்கலாம். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய தருணம் ஏற்படும். வெளிவட்டார மதிப்பு மரியாதை உயரும். மனதிற்கு ஒரு சந்தோஷமான செய்திகளெல்லாம் கிடைக்கும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் பாராட்டுகள் கிடைக்கும். நினைத்த காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் தேவைகளாம் நிறைவேற்றி வைப்பீங்க. பரணி நட்சத்திர புதிய அறிமுகம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, சில அனுபவங்கள் மூலம் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். புதிய முயற்சிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி சேமிக்கிற ஒரு எண்ணங்கள் இன்னைக்கு அது தொடர்பான ஆலோசனை, பெரியோர்களின் ஆலோசனை கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிந்தனைகள்ல குழப்பங்கள்லாம் விலகி தெளிவு பிறக்கும். புதிய தொழில் சார்ந்த ஆலோசனை கிடைக்கும். இன்றைய தினம் ஆசைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, புதிய முயற்சிகள் செய்யும் போது சிந்தித்து அதை செய்யுங்கள். அதே மாதிரி இறை சார்ந்த பிரார்த்தனைகள்லாம் உங்களுக்கு கைகூடக்கூடிய ஒரு தருணம். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். அதே சமயத்தில் உணவு சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. வெளி உணவுகளை எடுத்துக்கொள்ளாதீர்கள். வெளியூர் பயணங்கள் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். அதே மாதிரி கலைத்துறை, கற்பனை, எழுத்துத்துறை இந்த மாதிரில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். குடுக்கல் வாங்கல்ல வேகத்தை காட்டாதீங்க. புத்திசாலித்தனத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வேகத்தை காட்டாமல் விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. குடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. ஆரோக்கிய விஷயத்துல கவனம் தேவை. வெளி வட்டாரத்துல பேசும்போதோ உங்கள் செயல்பாட்டிலேயோ ரொம்ப பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். அந்த உதவிகள் கூட தேவையா தேவை இல்லையா அப்படின்னு யோசிச்சு அந்த உதவி உதவியை ஏற்றுக்கொள்ளுங்கள். சுபகாரிய பேச்சு வார்த்தையில கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படும். அதே மாதிரி சில வழக்குகள் சார்ந்த ஒரு விஷயத்துல திருப்பங்கள் ஏற்படும். சக ஊழியர்களிடத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு உண்டு. அதனால இன்றைய தினம் சந்தோஷம் இருக்கிறதுனால நிதானத்தோட எதையும் செய்யுங்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த சோர்வெல்லாம் விலகும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். எதிர்பார்த்த சில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் விலகும். சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். நண்பர்கள் வட்டார விரிவடையக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி மனசுல ஒரு புதிய நம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கின்ற ஒரு தருணம். மந்த நிலையெல்லாம் விலகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு சிறப்பை தரும். இழுபறியாக இருந்து வந்த தன வரவுகள்லாம் கிடைக்கின்ற ஒரு தருணம். உங்களுடைய தோற்றத்துல பொலிவுல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். புதிய நபர்களிடத்தில் கவனத்தோடு செயல்பாடு இருக்கவும். பழைய சிக்கல்கள்லாம் படிப்படியாக குறையும். தடைகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அலுவலகத்துல மதிப்பு மரியாதை உயரும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, தனம் சார்ந்த சில உதவிகரம்லாம் கிடைக்கும். உறவினர்கள் வழியில சிறு சிறு சங்கடங்கள் தோன்றி மறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கற்பனை சார்ந்த துறையில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். குழந்தைகளெல்லாம் பொறுப்பறிந்து செயல்படக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. உங்களுடைய பேச்சில மட்டும் பொறுமை கையாண்டால் மிக சிறப்பாக இருக்கும். சக ஊழியர்களால் ஏற்பட்ட கஷ்டங்கள், இன்னல்கள் இதெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் சுகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு நினைத்த சில காரியங்களில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். திடீர் செலவுகளால் சேமிப்பு குறையும். உறவினர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். வாழ்க்கை துணைவரின் வழியில் மகிழ்ச்சியான தருணம் ஏற்படும். உங்களுடைய கருத்துக்களுக்கு உண்டான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். வியாபாரத்தில் ஓரளவு லாபம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் தடைகளெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்த சில காரியங்களெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, சில பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவு எடுப்பதில் இன்றைய தினம் புத்திசாலிதனத்தோடு இன்னைக்கு முடிவெடுங்க. வேகத்தை காட்டாதீங்க. விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். தந்தை வழியில எதிர்பார்த்த சில உதவிகரம்லாம் கிடைக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். அதே சமயத்துல இன்றைய தினம் எதிர்பாராத தன வரவு இருக்கும். பெரியோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தகவல் தொடர்பு துறையில இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மறைமுகமாக இருந்து வந்த தடைகள் என்ன அப்படின்றத புரிந்து கொண்டு இன்னைக்கு செயல்பாடு இருக்கும். அதே மாதிரி வேலையாட்களிடத்தில் பொறுமையை கடைபிடிங்கள். இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். உத்திராடம் நட்சத்திர பொறுமையை கடைபிடிங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, எதிர்பாராத சில செய்திகளால் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். புதிய நட்புகளால் நல்ல மனதில் ஒரு உற்சாகம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் குறித்த எண்ணம் மேம்படும். பிடித்த உணவுகளை சாப்பிட்டு மகிழக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி வேலையில ஒரு வேகத்தை காட்டக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. வெற்றி கொள்ள வேண்டிய ஒரு தருணம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேகம் உண்டாகக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். குடும்பத்தாரின் உணர்வுகளை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய ஒரு தன்மை. உங்களிடம் இருக்கின்ற சந்தேக உணர்வு அதை மட்டும் வெளியில எடுத்துருங்க. இல்லை அதனால உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பலம் மற்ற பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். மேலதிகாரிகளிடத்தில் அதிக உரிமைகளை தவிர்த்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் தொடர்பான விஷயத்துல மௌனத்தை இன்னைக்கு மௌனமா இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக. மௌனம்னா அதுக்காக பேசவே வேண்டான்னு சொல்லலை, தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்தால் இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக இருக்கும். முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள் நிறைந்த ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் குழப்பங்கள்லாம் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு மௌனமாக இருந்தீங்கன்னா நன்றாக இருக்கும். மௌனம்னா அதுக்காக வந்து பேசவே வேணான்னு சொல்லலை. எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்ற தெரிந்து அறிந்து இன்னைக்கு மௌனத்தை சாதித்தால் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்த வேலையில செய்து முடிப்பீங்க. நண்பர்களிடத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றியெல்லாம் மறையக்கூடிய ஒரு தருணம். திட்டமிடா திட்டமிடாத, அதாவது எந்த ஒரு செயலும் திட்டமிட்டு செய்தால் அதற்கு நமக்கு பலன் உண்டு. திட்டமிடாத சில செலவுகளால் நெருக்கடிகள் தான் ஏற்படுமே தவிர, கடன் தான் ஏற்படுமே தவிர, அதனால கவனமாக இருங்க. வியாபாரத்தில் போட்டிகளால் புதிய அனுபவம் கிடைக்கும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். எதிர்பாராத சில அலைச்சல்களின் மூலம் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய நாள். பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்கள்லாம் மறையக்கூடிய ஒரு தருணம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.